கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்குது? ஒரே ட்ரெண்டிங்காக இருக்குது. தமிழ்நாடு பூரா கள்ளக்குறிச்சியை பற்றி தான் பேசுகிறாங்க. சரி, அப்படியே கொஞ்சம் நேஷனல் மீடியா போய் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் கள்ளக்குறிச்சி பற்றி பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடிச்சிட்டு இன்னைக்கு டைமில், நான் இன்னைக்கு பேசுகிற டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலானவர் வந்து செத்து போயிட்டாங்க. நூற்றுக்கு மேலானவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இதுதான் சூழ்நிலை. யாரும் சுதந்திர போராட்டத்திற்கோ வேறு பொதுமக்களுடைய பிரச்சனைக்கு போராட யாரும் சாகலை. கள்ளச்சாராயம் அது வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை தயாரிப்பதும் தவறு, அதை குடிப்பதும் தவறு. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாருமே இங்கே தியாகிகளோ புனிதர்களோ கிடையாது. கள்ளச்சாராயத்தை காய்ச்சியது ஒரு திருடன், அதை குடித்தது திருட்டுக்கு துணை போன மாதிரி. கேட்டா இந்த சம்பவத்தை தான் இன்னைக்கு ஊதி ஊதி எல்லாம் பெருசாக்கி பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் பேச போறேன். ரெண்டு விஷயமா பேசிக்கலாம், சரியா? இப்போ அரசாங்கத்தின் மீது எல்லாரும் வந்து பயங்கரமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இது இரண்டாவது நடக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்னாடி நினைக்கிறேன் இதே சம்பவம் நடந்திருக்குது. அப்போ வந்துட்டு இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இதே அமௌண்ட் அறுபதோ எழுபது பேர் இறந்து போய் பல பேருக்கு கண் பார்வை இல்லாமல் போயிருக்குது. இதுவுமே வந்து வட தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்குது. அதே இடத்துல தான், அதே பக்கத்தில் உள்ள ஊர்ல தான் கள்ளக்குறிச்சியிலும் இப்போ நடந்திருக்குது. ஸோ இதனால தான் எல்லாரும் பொங்கி எழுகிறாங்க. ஏன் பொங்கி எழுகிறாங்க அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்காகத்தான் அரசாங்கம் வந்து tasmac அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு செயலை கையில் எடுத்தது. அந்த டாஸ்மாக்கை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னா கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் செய்கிறாங்க. சரி, இந்த பொதுமக்கள் ஏன் வந்து டாஸ்மார்க் இவ்வளவு சர்ப்ளஸாக கிடைச்சும் ஏன் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னா, டாஸ்கார் டாஸ்மார்க் விலை வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து மிக சொற்ப விலையில கள்ளச்சாராயம் கிடைக்குது. பாக்கெட் சாராயம் வந்து பத்து ரூபா ஐந்து ரூபாயில கிடைக்குது. இங்கே போனால் நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா செலவாக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தினக்கூலி மக்கள் தான் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க. இதில் எந்த பணக்காரன் செத்து போகல, எந்த பெரிய அறிவாளியும் செத்து போகல, தினக்கூலி சாதாரண மனிதர்கள் தான் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷத்தை, கள்ளச்சாராயம் சொல்லக்கூடிய விஷம், விஷத்தை குடித்து இறந்து போறாங்க. இதுல இருந்து சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்கான். அந்த வீட்டுக்கு நிறைய பேர் பார்க்க போயிருக்காங்க. அதே கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு போய் பார்க்க போயிருக்காங்க. ஏன்னா அவனுக்கு தெரியல அவன் கள்ளச்சாராயத்துல தான் குடிச்சு செத்து போயிருக்கான்னு சொல்லிட்டு. அப்ப இந்த சூழ்நிலை வந்து அரசாங்கமா யாரும் தெரியல. அந்த இடத்துல அவன் இறந்ததுக்கான காரணம் வந்து கள்ளச்சாராயங்கிறதே பப்ளிசைஸ் பண்ணவே கிடையாது. பண்ணியிருந்தா கூட சில பேர் அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே அசோசியேட்டட், சரியா? இங்க யாருமே புனிதர் கிடையாது, எல்லாருமே தவறு செய்வாங்க, அரசியல காட்டலாம். இதுல என்ன அடுத்த சிறப்பு அம்சமா பார்க்கப்பட்டது அப்படின்னா, விஜய் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய், நடிகர் விஜய் இல்லை, ஒரு கட்சியின் தலைவருடைய விஜய் வந்துட்டு ஒரு ட்வீட் போடுறாரு. இதை கடுமையாக கண்டித்து இந்த மாதிரி அரசாங்கம் வந்து அதிகாரிகள் அரசாங்கங்கள் வந்துட்டு இதை வந்து கண் கண்காணிக்க மறந்துட்டாங்க அப்படின்னு வன்மையை வந்து கண்டிக்கிறாரு. நான் பயங்கர எனக்கு ஆச்சரியமா போச்சு. வெரி குட், இப்படித்தான் வந்து இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஒளி தீபம் வந்துருச்சு, சும்மா வந்து பேசிட்டே இருந்தாரு, வரேன் வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்கு வந்து கவர்மெண்ட் எதிர்த்து பேசுறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துல இருந்தேன். அதற்கு அடுத்து செகண்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா அவர் கள்ளக்குறிச்சிக்கு கிளம்பி போயிட்டார். அது வந்து எனக்கு ஒரு சில கேள்வியில தான் இருந்துச்சு. இதற்கு முன்னாடி அவர் அனிதாவினுடைய நீட் தேர்வுல வந்து தற்கொலை பண்ணி கொண்டு அனிதாவை போய் வீட்டில் பார்க்குறாரு, எக்ஸ்ட்ரீம்லி ரைட். அடுத்து என்னன்னா தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு சம்பவத்துல அங்க பாதிக்கப்பட்டவங்க போய் பார்க்குறாரு, that is correct. இதெல்லாம் சம்பவங்கள் தான் அவர் மேல ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயங்களை வச்சு நம்ம எல்லாத்தையுமே மூவ் பண்ணி போனது. இப்போ திடீர்னு கள்ளச்சாராயத்துல வந்து இறந்து போறான், அவனை வந்து வன்மையா கண்டிக்கிற அரசாங்கத்தை அதிகாரிகளை கரெக்ட், அது வரைக்கும் கரெக்ட். அதற்கு பிறகு அவர் அங்க போன சம்பவங்கள் தான் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன் நீங்க வந்து இதை என்டர்டெயின் பண்றீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு ஒருத்தன் செத்து போறான் அப்படின்னா அப்ப விஜய் வந்து பாப்பாருன்னா இது வந்து ஈக்குவலன் டு ஒரு அரசாங்கம் வந்து கள்ளச்சாராயத்தை குடிச்சவனுக்கு வந்து பத்து லட்ச ரூபா பணம் தருது. அப்ப என்ன அர்த்தம் அது? அப்ப கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதை ஊக்குவிக்குதா, இல்ல கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுதா? என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? விஜய் ரசிகர்கள் வந்துட்டு விஜய் தன்னை பார்க்க வரமாட்டாரா, தன் வீட்டுக்கு வரமாட்டான்னு சொல்லிட்டு தவம் கிடக்குறாங்க. அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சா அந்த வீட்டுக்கு ஒரு வருவாரா? இப்ப இதுதான் கேள்வி, கரெக்டா? ஸோ விஜயின் பக்கத்தில் இருப்பவர்கள் இதை எப்படி டைரக்ட் பண்றாங்கன்னு தெரியவே இல்லை. இது சரியா தவறா அப்படிங்கிறத தாண்டி நம்ம தலைவர்கள் வந்து கொள்கையின் ரீதியில வந்து ஆப்ரேட் ஆகணும், எமோஷனலா ஆப்ரேட் ஆகிறாரோ அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. விஜய்க்கு இது தேவையில்லாத வேலை. அவர் ட்வீட் பண்ணி எதிர்க்கிறாரு, அதிகாரியின் மேல் காட்டமா வந்து குரல் கொடுக்குறாரு, அது வரைக்கும் மிக மிக சரியான அரசியல். ஏன் அப்படின்னா ஒரு வலிமையான ஒரு ஆள். தமிழ்நாட்டில் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இப்போ ஸ்லோவாக வந்து ஆதரவாளர்களும் பொதுமக்களும் வந்து சப்போர்ட்டிங் வரும்போது அவர் வந்து அதை கரெக்டாக கையாளணும். அவருடைய குரல் வந்து மிக பயங்கரமா இருக்கும். அவர் குரல் கொடுக்கும்போது அவர் போட்ட ட்வீட் போட்ட பிறகு முதலமைச்சரே தன் சீட்டில் இரு இறங்கி வேலை செய்ய வேண்டியிருக்குது. அனைத்து மந்திரிகளும் அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு போறாங்க. ஸோ அதுதான் அவருடைய பலம். அந்த பலம் இந்த மாதிரி சாஞ்சிருச்சோ புரியாம தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருச்சு. அதர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு சரியான குரல் கொடுத்த ஒரே ஆள் யாருன்னா சீமான் அவர்கள் தான். அவர் தான் சொல்றாரு, பத்து லட்சம் ரூபா நீங்க ஏன் கொடுக்குற ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சவனுக்கு, ஊக்குவிக்கிறீங்க அதை. அவன் என்ன தியாகம் பண்ணிட்டான், அவன் நாட்டுக்கு எந்த போராட்டத்துக்கு போயிட்டான் அவன்? அப்போ ஒரு தவறுக்கு துணை போய் தான் அவன் இறந்து போயிருக்கிறான். அதை வந்துட்டு நான் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க குடும்பத்துக்கு இது, இது பண்ணுங்க சொல்லவே இல்லை, போங்க பாருங்களா செய்யுங்க. ஆனால் பத்து லட்சம் ரூபா கொடுத்து எத்தனை எத்தனை போராட்டத்தில் இறந்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்க இந்த மாதிரி பத்து லட்சம் ரூபா கொடுத்துறீங்க? அது என்ன கள்ளச்சாராயம் சாப்பிட்டு முடிச்சுட்டா சாராயத்தின் மேல் ஏன் வந்து உங்களுக்கு இவ்வளோ அக்கறை? என்ன சொல்ல வரீங்க, என்ன கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறதை மிக அழகாக சுட்டி காட்டியது சீமான் அவர்கள் தான். அந்த இடத்துல அரசியல், கொள்கையின் மீது உள்ள அரசியல். திரும்ப திரும்ப சொல்றேன், கொள்கை ஏன் கே ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னே உங்களோட கொள்கை என்ன, உங்களோட கோட்பாடு என்ன, பாலிசி என்ன, ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க எது பயணம் செய்யணும் அப்படின்னா அந்த கொள்கையின் மீது தான் பயணம் செய்யணும்.
எமோஷனல் மேல பயணம் செய்யக்கூடாது. எமோஷனல் மீது பயணம் செல்லும்போது இது மீம்ஸ் மாதிரி ஆயிரும். ஒரு மீம்ஸ் நான் பார்த்தேன். என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த சம்பவத்தை வச்சுட்டு ஒரு லேடி வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து விரட்டுறாங்க. என்னன்னா, ஏன்டா அவன் அவன் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு வீட்டுக்காக பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கிறான், நீ இன்னும் டாஸ்மாக்ல போய் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூடின்னு சொல்லிட்டு அங்கேயே கிடக்குற, போய் கள்ளச்சாராயம் குடி. இது எப்படி வந்து ஒரு சீரியஸான விஷயத்த நகைச்சுவை கம் மெசேஜ் இருக்கு அதுல. அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சு கிடந்தவங்க போய் ஆஸ்பத்திரியில நேரடியா அந்த அட்டென்ஷன்ல போய் உட்காந்து பாக்குறது கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. அவர் ஏன் பார்க்கணும், அதை அதை ஏன் ஊக்குவிக்கணும்? அப்ப எமோஷனலா தான் அவர் போயிட்டாரு. அவர் வந்து கொள்கையின் மீது பயணிக்கவே இல்லை. ஏன்னா அவர் கொள்கையை சொல்லலை. ஸோ கொள்கையின் மீது நிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கலாம். ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு நடந்த சம்பவங்கள் எல்லாமே வட வட தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அந்த இடத்துல மிக பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறது யாருன்னா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அவர் சாராயத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக்கை ஒழிக்கணும், மது ஒழிக்கணும்னு மிக காலமா சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரே இந்த விழிப்புணர்வை செய்யலை அப்படிங்கிறது தான் எனக்கு புரியவே இல்லை. இந்த இடத்துல ஏன் கொந்தளிக்கவே இல்லை? அவங்களுக்கு கட்சி தாவுவது, பணத்தை வாங்குவது, இதே தான் கொள்கையா இருக்கா? இந்த மக்கள் மீது அக்கறை இல்லையா? இந்த பேசுறது கொள்கை கோட்பாடு பேசுறதெல்லாம் வாயளவில் தானா, பேப்பர்ல தான் இருக்குதா, செயல்ல இல்லையா அப்படின்னு அவங்க மேலேயும் நமக்கு வந்து ஒரு கோபம் வருது. அவங்க தான் இன்னைக்கு முன்னின்று இருக்கணும். அந்த அதிகாரிகள் மீதும் அந்த அரசின் மீதும் பயங்கரமான முறையில வந்து போராட்டங்களை நடத்திக்கணும். யாருமே செய்யவே இல்லை, அமைதியா இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா இதை க கண்டிப்பா வந்து இதை முதல் முதலில் எதிர்த்தவரே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் வந்து ராமதாஸ் அவர்கள் தான். அவங்க தான் முத முத மது விலக்கு அப்படிங்கிறதே வந்து இன்னைக்கும் அவங்க கட்சியின் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அவர் ஏரியாலேயும் பேக் டு பேக் நடக்குது. அவர் அதை சரியா செய்யணுங்கிறது தான் இங்கே எதிர்பார்ப்பு. இதுதான் தருணங்கள். இந்த இடத்துல நீங்க வந்து உங்க கொள்கையை வந்து தூக்கி பிடிச்சு போராட்டம் பண்ணாம நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த கட்சியில போய் தாவறேன், இந்த கட்சியில போய் தாவறேன் அப்படிங்கும்போது வந்து ரொம்ப சலிப்பா இருக்கு. ஸோ இப்போ ஏன் இதை இன்னும் இன்னும் சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கிற மீடியா, இன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லாருமே முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ நானே வந்து உற்று நோக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து எள்ளி நகையாடுற மாதிரி தான் இருக்குது அவங்க இப்போ செய்கிற செயல்கள் எல்லாமே. ஸோ மிக அழகாக, மிக அற்புதமாக, மிக திறமையாக கொள்கை கோட்பாட்டை அமைத்து அதன் மேல் பயணம் செய்யுங்கள். கள்ளச்சாராயத்தில் இறந்தது தவறு தான். அவங்க குடும்பம் வந்து உயிர் பிரிந்து வாழ்றது தவறு தான். அவங்க ரொம்ப வேதனையாக இருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி அந்த செயல் நல்லது கிடையாது, ஒரு குற்ற செயல் தான் அது. கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் தவறு, கள்ளச்சாராயத்தை தேடி போய் குடிச்சு உயிர் விடுவதும் அவ்வளவு தவறான விஷயம். இதை நம்ம ஒருபோதும் நம்ம வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் வந்து விஜய்க்கு இது தேவையா? அவருடைய அரசியல் ட்வீட் பண்ணதோட நின்றுக்கணும். ஆர் அந்த இடத்திலேயே அதிகாரிகளையும் அரசாங்கத்தையும் கேள்வி கேட்டதோடு தான் அவர் அரசியல் இருந்திருக்கணும். இங்கே வந்தது தேவையில்லாத வேலை. சீமான் அவர்கள் வந்துட்டு கொள்கையின் மீது உட்காந்து இந்த எமோஷன்ஸ்க்கு வராம கேள்வி கேட்டது சபாஸ் அப்படிங்கிற சொல்ற மாதிரி தான் இருந்தது.
தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து நல்லது இல்லை தான், பட் என்ன பண்ணுறது, நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நம்ம சாய்ஸ் தான். நம்ம அதை யாரை கொண்டு வரோம், யாருக்கு ஓட்டு போடுறோம், யார் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம சாய்ஸ் தான். மக்களாகி நம்ம சாய்ஸ் தான். ஸோ நம்ம தான் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த தவறு வேறு யாரையும் சுட்டி காட்ட முடியாது. ஒரு அதிகாரிகளையோ மக்களையோ அரசாங்கத்தையோ சொல்லவே முடியாது. இதற்கு எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். ஏன் அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டது, அதிகாரிகளை செலக்ட் பண்ணுறது, அதிகாரி சாரி அதிகாரிகளை செலக்ட் பண்ணுறது வேறு, பட் அரசாங்கத்தை செலக்ட் பண்ணுறது நம்ம தான். ஸோ இதுக்கு பொறுப்பு நம்ம தான் எடுத்துக்கணும். இது வந்து நடக்குது அப்படின்னா நம்ம தான் தப்பு. ஓகே, நம்ம தான் சரி பண்ணிக்கணும். பாப்போம்.